வணக்கம். இந்த நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஒட்டுமொத்த உலகத்தின் கவனத்தை யாழ்ப்பாணம் பக்கம் திருப்பிய அமெரிக்க தம்பதியின் கடத்தல் சம்பவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஈபிஆர்எல்எஃப் அமைப்பு இவர்களை ஏன் கடத்துகிறது என்பதையும், அதன்பின் ஈபிஆர்எல்எஃப் அமைப்பு வைத்த கோரிக்கைகள் என்னென்ன, பின்பு எப்படி தமிழ்நாடு கியூ பிரான்ச் டிஐஜியின் மிரட்டலுக்கு பயந்து இந்த அமெரிக்க தம்பதியை ஈபிஆர்எல்எஃப் அமைப்பு விடுதலை செய்கிறது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அன்றைய அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜார்ஜ் ஹெச் டபிள்யூ புஷ் இவர் பின்னாளில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றார் என்பதும், இவர் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷின் தந்தை ஆவார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே பன்னிரெண்டு முதல் மே பதினைந்து வரையிலான நான்கு நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வர இருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் நடந்த சம்பவம் ஒன்று ஒட்டுமொத்த உலகத்தின் கவனத்தையும் யாழ்ப்பாணம் பக்கம் திருப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க அரசு சார்பாக யாழ்குடாவில் ஒரு வாட்டர் ப்ராஜெக்ட் வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. இதனை அமெரிக்காவின் ரூலின் என்னும் கம்பெனி நடத்தி வந்தது. இந்த நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த முப்பத்தி ஆறு வயது ஸ்டான்லி ஆலன் மற்றும் இருபத்தி ஒன்பது வயது மேரி ஆலன் தம்பதிகளுக்கு அந்த ஆண்டே மார்ச் மாதம்தான் திருமணம் நடந்திருந்தது. அமெரிக்க அரசின் இந்த ப்ராஜெக்டை மேற்பார்வையிட இந்த தம்பதியை ருஹிலின் கம்பெனி யாழ்ப்பாணம் அனுப்பியது. இவர்கள் யாழில் வாடகை வீடு ஒன்றை எடுத்து அங்கே தங்கி வேலை பார்த்து வந்தனர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி இரவு இவர்கள் வீட்டில் படம் பார்த்து கொண்டிருந்த போது திடீரென்று வீட்டிற்குள் நுழைந்த ஆயுதம் தாங்கிய ஒரு குழு இருவரையும் ஒரு வேனில் வைத்து கடத்துகிறது. இலங்கையில் ஒரு அமெரிக்க தம்பதி கடத்தப்பட்டது அந்த காலகட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தமிழ் ஆயுத அமைப்புகள் தமிழ்நாட்டில் இயங்கி வந்த காலம். அதனால் இந்தியாவிலும் பரபரப்பை உண்டாக்கியது. அது மட்டுமில்ல, அந்த காலகட்டத்தில் அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியா வந்திருந்ததால் ஒட்டுமொத்த உலகத்தின் பார்வை அப்போது இந்த பிரச்சனை பக்கம் திரும்பியது. ஆலன் தம்பதியை கடத்தியது ஒரு தமிழ் ஆயுத அமைப்பு என்ற விஷயம் சீக்கிரமே தெரிய வந்துவிட்டது. ஆனால் அது எந்த அமைப்பு என்பதுதான் அப்போது தெரியவில்லை. இந்நிலையில் ஒரு ஆயுத அமைப்பு இந்த ஆலன் தம்பதியை அமெரிக்க சிஐஏ உளவாளிகள் என்று குற்றம் சாட்டியதோடு இந்த தம்பதியின் விடுதலைக்கு பதிலாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான தங்கமும் சிறையில் இருக்கும் தங்கள் தோழர்கள் இருபது பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை வைத்ததோடு அடுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் இதை செய்யவில்லை என்றால் இருவரையும் அழித்து விடுவோம் என்று காலக்கெடு விதித்து மிரட்டியிருந்தது. உடனே ஆக்டிவான முப்படைகளும், அதாவது இராணுவம், விமானப்படை, கடற்படை, போலீஸ், சிஐடி என எல்லா பிரிவும் ஈழம், குறிப்பாக யாழ்குடாவும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அது மட்டுமில்ல, இந்த அமெரிக்க தம்பதியை கடத்திய தமிழ் அமைப்பு கேட்ட ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள தங்கத்தையும் கைதிகளாக இருக்கும் அந்த அமைப்பின் இருபது பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்க முடியாது என்று அன்றைய ஜனாதிபதி ஜே ஆர் அவர்கள் மறுத்துவிட்டார். இதனால் பதட்டம் அதிகரித்தது. ஏனெனில் அந்த அமைப்பு சொன்ன காலக்கெடுக்குள் போலீசார் அல்லது இராணுவத்தால் ஆலன் தம்பதிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அந்த அமைப்பு அழித்துவிடும் அபாயம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. மொத்தம் பதினோரு பேர் அன்று அவரது வீட்டிற்குள் வந்ததாக விடுதலையான பின் மேரி ஏலன் அவர்கள் கூறியிருந்தார். இருவரையும் ஷட்டர் கொண்ட ஒரு மிகவும் சிறிய அறையில் அடைத்து வைத்தார்களாம். அதாவது இருவரும் நகரவும் இடமில்லாத அளவுக்கு அது சிறியதாக இருந்ததோடு உள்ளே வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குமாம். எல்லா நேரமும் பாதுகாப்புக்காக ஒருவர் வெளியே நிற்பார்களாம். தாங்கள் சிஐஏ ஏஜென்ட் என்பதை கன்ஃபெஸ் செய்ய சொல்லி இபிஆர்எல்எஃப் அமைப்பினர் இவர்களை கட்டாயப்படுத்துவார்களாம். அதன் பின் அதை ரெக்கார்டும் செய்தார்களாம். ஆனால் இருவரையும் இபிஆர்எல்எஃப் அமைப்பினர் பிரிக்கவில்லையாம். இதனால் இருவருக்கும் பயமே இல்லையாம். தனியாக இருந்திருந்தால் இது ரொம்ப மோசமான சூழலாக இருந்திருக்கும் என்று மேரி அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் இவர்களை கடத்திய இபிஆர்எல்எஃப் அமைப்பினர் இருவரையும் மன அளவிலும் உடல் அளவிலும் எந்த சித்திரவதையும் செய்யவில்லையாம். இவர்கள் விடுதலையான பின் இவர்களை சோதனை செய்த மருத்துவர்கள் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தியிருந்தனர். ஏன் கடத்தல்? இபிஆர்எல்எஃப் அமைப்பு இவர்களை கடத்த உண்மையான காரணம் என்ன என்று தெளிவாக விளக்கப்படவில்லை. இபிஆர்எல்எஃப் தரப்பில் கூறப்பட்ட விளக்கம், இவர்கள் சிஐஏ ஏஜென்ட் என்பதால் தான் கடத்தினோம் என்று கூறினர். அதாவது ரெண்டு வாரங்களுக்கு மேலாக இந்த தம்பதியை இபிஆர்எல்எஃப் அமைப்பினர் கண்காணித்தார்களாம். அப்போது குறிப்பிட்ட ப்ராஜெக்டில் சொல்லும் அளவுக்கு இவர்கள் இருவரும் எந்த வேலையும் செய்யவில்லை என்றும், இந்த தம்பதி பெரும்பாலும் இன்னும் இரண்டு அமெரிக்கர்களோடு சேர்ந்து யாழ்குடாவில் பல முக்கியமான இடங்களில் போய் புகைப்படம் எடுப்பார்களாம். அதனால் இவர்கள் அமெரிக்க உளவு பிரிவு சிஐஏயின் ஏஜென்ட் தான் என்று இபிஆர்எல்எஃப் அமைப்பினர் உறுதியாக கூறினர். விடுதலை இபிஆர்எல்எஃப் வழங்கிய இருபது பேரில் தற்போது பதினாறு பேர் மட்டுமே சிறையில் இருப்பதாகவும், இல்லாத நான்கு பேரில் இரண்டு பேர் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டதாகவும், மேலும் இரண்டு பேர் காணாமல் போய்விட்டதாகவும் அமைச்சர் லலித் அவர்கள் கூறினார். மேலும் பேசிய அவர், எஞ்சிய பதினாறு பேரில் இருக்கும் இருவர், அதாவது ஒரு தேவாலய பாதிரியாரும் யாழின் ஒரு கல்லூரியில் உள்ள லெக்சர் ஒருவரும் இவ்வாறு எங்களுக்கு விடுதலை வேண்டாம் என்று கூறி விடுதலை செய்ய விரும்பினால் நாங்கள் வெளியே செல்ல மாட்டோம் என்று கூறியதாக அமைச்சர் லலித் அவர்கள் அப்பொழுது கூறியிருந்தார். இந்நிலையில் ஒரு நாள் இரவு பதினோரு மணி அளவில் சென்னையில் இருந்த தமிழ்நாட்டு இன்டெலிஜென்ஸ் பிரிவு, அதாவது கியூ பிரான்ச் டிஐஜி மோகன்தாஸ் அவர்களுக்கு சென்னையில் இருந்த அமெரிக்கன் எம்பசியிலிருந்து ஒரு கால் வருகிறது. இந்த டிஐஜி மோகன்தாஸ் பற்றி நாம் முந்தைய வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். இவர் அன்றைய தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் வலது கையாக, அதாவது மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒருவராக இருந்தவர். அன்றிரவு இவருக்கு கால் செய்தவர் அமெரிக்க தூதரகத்தில் இருந்த பொறுப்பாளர் ஆவார். இவர் ஆலன் தம்பதி கடத்தல் விவகாரத்தில் டிஐஜி மோகன்தாஸ் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இது மோகன்தாஸ் அவர்களுக்கு அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் உண்டாக்கியது. ஏனெனில் தமிழ்நாடு மாநில அரசு டிஐஜியால் வெளிநாடு, அதாவது இலங்கையில் நடந்த ஒரு சம்பவத்தில் எப்படி உதவ முடியும் என்று அவரிடமே கேட்கிறார். அதற்கு அந்த அமெரிக்க தூதரக அதிகாரி, நீங்கள் தமிழ் ஆயுத அமைப்புகள் சம்பந்தமான பிரச்சனையை ஏற்கனவே டீல் செய்வதால் உங்களால் நிச்சயம் ஏதாவது செய்ய முடியும் என்று அவர் நம்புவதாக கூறுகிறார்.
சரி, என்னால் முடிந்ததை பார்க்கிறேன், ஆனால் அந்த அமைப்பு கொடுத்த அந்த இருபது பேர் லிஸ்டை எனக்கு அனுப்புங்கள், அதை வைத்துதான் அது எந்த தமிழ் ஆயுத அமைப்பு என்ற விஷயத்தை நான் கண்டுபிடிக்க முடியும் என்று அவர் கூறுகிறார். இதே நேரம் புதுதில்லியிலிருந்து ஜி பார்த்தசாரதி அவர்களும் டிஐஜி மோகன்தாஸ் அவர்களை தொடர்பு கொள்கிறார். இவரை பற்றியும் நாம் முந்தைய வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். இவர் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரின் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆலோசகராக இருந்தவர். குறிப்பாக கருப்பு ஜூலைக்கு பின் ஈழ பிரச்சனை பற்றிய விஷயத்தை கவனிக்க சொல்லி இந்திரா காந்தி அவர்களால் இவர்தான் நியமிக்கப்பட்டிருந்தார். அமெரிக்கன் எம்பசி அதிகாரி போலவே ஜி பார்த்தசாரதி அவர்களும் மோகன்தாஸ் அவரிடம் இந்த விஷயத்தில் ஏதாவது செய்யுமாறு உதவி கேட்கிறார். டிஐஜி மோகன்தாஸ் அவர்கள் உடனே இந்த இருவர் தன்னை தொடர்பு கொண்டு பேசிய விஷயத்தை அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களிடம் தெரிவிக்கிறார். எனவே எம்ஜிஆர் அவர்களும் எதாவது செய்து ஆலன் தம்பதியை விடுதலை செய் என்று அனுமதி கொடுக்க டிஐஜி மோகன்தாஸ் தலைமையில் தமிழ்நாடு போலீசார் களத்தில் குதிக்கின்றனர். இந்நிலையில் காலக்கெடு முடியும் நாளான மே பதினான்கு இந்தியாவில் புதுதில்லி, சென்னை மற்றும் இலங்கையில் கொழும்பு, யாழ்ப்பாணத்தில் பதற்றம் உச்சத்தை தொட்டது. ஏனெனில் ஆலன் தம்பதியை இபிஆர்எல்எஃப் அமைப்பு ஏதாவது செய்து விடுமோ என்று இரு நாட்டு அரசும் பயந்தது. குறிப்பாக புதுதில்லியில் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை சந்தித்து பேசிய அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி புஷ் அவர்கள் இதை பற்றி இரண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் மனிதாபிமான அடிப்படையில் ஆலன் தம்பதியை விடுதலை செய்யுமாறு இபிஆர்எல்எஃப் அமைப்பிடம் கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கையை ஆல் இந்தியா ரேடியோ வானொலி அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒளிபரப்பிக் கொண்டே இருந்ததாம். அதே நாள் எம்ஜிஆர் அவர்களும் இபிஆர்எல்எஃப் அமைப்புக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அதில் இப்படியே போனால் ஒரு கட்டத்தில் அந்த ஆயுத அமைப்பு தமிழ்நாட்டு மக்களின் அனுதாபத்தையும் ஆதரவையும் இழந்துவிடும் என்று எச்சரிக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பக்கம் அமெரிக்க தம்பதியை கடத்திய அந்த அமைப்பு கொடுத்த அந்த இருபது பேர் கொண்ட லிஸ்டை அந்த அமெரிக்க தூதரக அதிகாரி டிஐஜி மோகன்தாஸ் அவர்களுக்கு அனுப்புகிறார். அதை பார்த்த தமிழ்நாடு கியூ பிரான்ச்சின் அதிகாரிகள் உடனே இது இபிஆர்எல்எஃப் அமைப்பின் இராணுவ பிரிவான பிஎல்ஏ பிரிவை சேர்ந்தவர்கள் என்பதை கண்டுபிடித்து விட்டனர். எனவே உடனடியாக இபிஆர்எல்எஃப் அமைப்பினரது இடங்களை ஒன்றன் பின் ஒன்றாக ரெய்ட் செய்ய ஆரம்பிக்கின்றனர் தமிழ்நாடு போலீசார். இந்த நிலையில் இவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. அதன் பேரில் இவர்கள் ஒரு வீட்டை ரெய்டு செய்த போது அங்கு இவர்களை எதிர்பாராத ஆட்கள் இவர்களிடம் சிக்கிக்கொண்டனர். அதாவது அந்த வீட்டில் இரண்டு பெண் உறுப்பினர்கள் உட்பட மொத்தம் பத்து இபிஆர்எல்எஃப் உறுப்பினர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது தமிழ்நாடு கியூ பிரான்ச் அவர்களை சுற்றி வளைக்கிறது. இதில் இபிஆர்எல்எஃப் தலைவர் கே பத்மநாபா அவர்களும் வரதராஜ பெருமாள் அவர்களும் டக்ளஸ் அவர்களும் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த போது பிடிபட்டனர். இபிஆர்எல்எஃப் அமைப்பை சேர்ந்த யாராவது மாட்ட மாட்டார்களா என்றுதான் டிஐஜி மோகன்தாஸ் அவர்களும் அவரது கியூ பிரான்ச் போலீஸ் அணியும் தேடிக்கொண்டிருந்த போது அந்த அமைப்பின் டாப் மோஸ்ட் த்ரீ தலைவர்கள், குறிப்பாக அந்த தம்பதியை கடத்திய இபிஆர்எல்எஃப் அமைப்பின் இராணுவ பிரிவு பொறுப்பாளர் டக்ளஸ் அவர்கள் சிக்கியது கியூ பிரான்ச்சில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றே கூறலாம்.
அந்த இரண்டு பெண் இபிஎல்எஃப் உறுப்பினர்களை அங்கே விட்டுட்டு அதிகாலை ரெண்டு மணி அளவில் கியூ பிரான்ச் போலீசார் பத்மநாபா அவர்களையும் வரதராஜ பெருமாள் மற்றும் டக்ளஸ் ஆகிய இந்த மூவரையும் சென்னையில் இருந்த ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்து செல்கின்றனர். அங்கு மே பதினைந்து அன்று அதிகாலை முதல் விடிய விடிய கியூ பிரான்ச் அதிகாரிகள் இந்த மூவரையும் விசாரிக்கின்றனர். ஆனால் மூவரும் இந்த சம்பவம் பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் இதை பிஎல்ஏ பிரிவை சேர்ந்த யாழில் உள்ள உள்ளூர் பொறுப்பாளர் தனிச்சையாக செய்திருக்கலாம் என்று சாதித்தனர். மே பதினைந்து அன்று காலை ஆறு மணி வரை வெளியே காத்திருந்த டிஐஜி மோகன்தாஸ் அவர்களிடம் கியூ பிரான்ச் அதிகாரிகள் இந்த தகவல் கொடுக்கின்றனர். அவர் உடனே இரண்டு கமாண்டோகளோடு அந்த ஹோட்டல் அறைக்குள் செல்கிறார். அங்கு சென்ற இவர் கே பத்மநாபா, வரதராஜ பெருமாள், டக்ளஸ் ஆகிய மூவரையும் வரிசையாக நிற்க சொல்கிறார். மேசை மீது தனது ஃபுல்லி லோடட் துப்பாக்கியை வைத்துவிட்டு தன்னோடு வந்த இரண்டு கமாண்டோகளையும் அந்த மூவரை நோக்கி தங்கள் ஏகே ஃபார்ட்டி செவனை திருப்ப சொல்கிறார். அப்பொழுது இரண்டு நிமிடம் அந்த அறையில் மயான அமைதி நிலவியதாக அவர் கூறுகிறார். அதன்பின் ஆலன் தம்பதிக்கு என்ன நடக்குமோ அதுதான் இந்த அறையில் உங்கள் மூவருக்கும் நடக்கும். அவர்கள் அழிக்கப்பட்டால் நீங்களும் இதே அறையில் அழிக்கப்படுவீர்கள், அவர்கள் விடுதலை செய்யப்பட்டால் நீங்களும் விடுதலை செய்யப்படுவீர்கள் என்று அவர்களை மிரட்டுகிறார். சிறிது நேரம் கழித்து டக்ளஸ் அவர்கள் நான் பேசி பார்க்கிறேன் என்று கூற யாழில் தனது ஆட்களுக்கு ஃபோன் செய்ய போன போது டிஐஜி மோகன்தாஸ் அவர்கள் டக்ளஸ் அவரிடம் எந்த நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும், பணமும் கிடையாது, உங்கள் ஆட்களையும் விடுதலை செய்ய முடியாது என்று கூறுகிறார். அதன்பின் டக்ளஸ் அவர்கள் யாழில் தனது ஆட்களை தொடர்பு கொண்டு கோட்வேர்டில் ஏதோ பேசியதாகவும் டக்ளஸ் அவர்கள் பேசிய பின்பு நான்கு மணி நேரத்திற்கு பின் ஆலன் தம்பதிகள் கண்கட்டிய நிலையில் யாழில் பிஷப் ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தான் அந்த மூவரையும் சும்மா மிரட்டி பார்த்ததாகவும் அது வேலை செய்துவிட்டது என்று பின்பு டிஐஜி மோகன்தாஸ் அவர்கள் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆலன் தம்பதிகள் விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து இந்திய அரசுக்கு நன்றி தெரிவித்த அமெரிக்க துணை ஜனாதிபதி தனது நான்கு நாள் இந்திய சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பாகிஸ்தானுக்கு கிளம்பி செல்கிறார். டிஐஜி மோகன்தாஸின் இந்த வெற்றிகரமான செயலை பாராட்டும் விதமாக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு ஒரு டேப் ரிகார்டர் உடன் கூடிய ஒரு கை கடிகாரத்தை பரிசளித்தாராம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கிறோம் நம்மள இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.